Vikatan நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சிபி.
வணக்கம்.
இப்ப நம்ம இருக்கிறது எண்ணூர்ல. டிசம்பர் 3ஆம் தேதி வந்து ஒரு பெருமழை வந்து சென்னையில பெஞ்சிச்சு. அந்த பெருமழை வந்து சென்னையின் பல பகுதிகளுக்கு வந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளும் கொண்டு வந்துச்சு. ஆனா எண்ணூர்ல ஏற்பட்ட பிரச்சனை வந்து இந்த பகுதிக்கான பிரச்சனை மட்டும் இல்ல, அது மிகப்பெரிய சூழலியல் பிரச்சனை. காலநிலை மாற்றத்துக்கான கூட்டங்கள் வந்து COP28 வந்து துபாயில் நடக்கிற இந்த நேரத்துல நம்ம சூழலியல்ல நாமும் நம் அரசாங்கமும் எந்த அளவுக்கு விழிப்புணர்வா இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு பட்டவர்த்தமா வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுச்சு இந்த பிரச்சனை.
ஆமா
என்ன நடந்துச்சுன்னா, CPCL உள்ளிட்ட நிறுவனங்கள்ல இருந்து வெளியேறிய எண்ணெய் கழிவு வந்து கொற்றலை ஆற்றுல கலந்துச்சு. அது கலந்தது வந்து மழை பெய்த அன்னைக்கே கலந்துச்சு. ஆனால் இன்று வரை அது முழு அகற்றப்படல. நேற்று சொன்ன என்ன சொல்லியிருக்க, CPCL சொல்லியிருக்காங்கன்னா 40 டன் கழிவுல கலந்துருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு நிலைமை என்ன அப்படின்னு பாக்குறதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம். நாம மட்டும் வரல, யார் வந்திருக்காங்க நீங்களே சொல்லுங்க.
ஆமா, நம்ம கூட ஒரு ஸ்பெஷலான மனிதரும் இந்த களத்துக்கு வந்து வரப்போறாரு. அதுக்கு முன்னாடி இந்த எண்ணூரை மண்ணூர் ஆக்குற வேலையை தொடர்ந்து இந்த அரசாங்கமே பண்ணுதோ அப்படிங்கிற கேள்வி இந்த பகுதி மக்களுக்கு எழுந்துக்கிட்டே தான் வந்து இருக்கு. நெய்தலை பாலைவனம் ஆக்க போறாங்கிற ஒரு கேள்வியுமே வந்து இருக்கு. ஒரு பதட்டத்தை தான் வந்து உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கு. இந்த களத்துக்கு நேரடியா வந்து மீனவர்கள் கூட நம்ம கூட வந்து பேச போறவர் மக்கள் நீதி மையத்தின் தலைவர் திரு kamal haasan அவர்கள். வாங்க, அவர்கிட்ட வந்து நம்ம பேசுவோம். உள்ளுக்குள்ள போய் நம்ம ஆய்வும் வந்து பண்ணுவோம் சார் கூட சேர்ந்து.
வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
முதல்ல உங்க ரெண்டு பேருக்கு நன்றி. சிபி சக்கரவர்த்தி, மியா, உங்களாலதான் எனக்கு முதல் செய்தி கிடைச்சது. செய்தி பேப்பர்ல கூட படிக்கலாம், ஆனா இவ்வளவு மோசமா இருக்குங்கிற இந்த நிலைமையை வந்து உங்களால தான் எனக்கு தெரிய வந்தது, மக்களுக்கும் கூட. அதுக்கு உங்களுக்கு முதலில் பாராட்டுகள். பல விஷயங்களை பத்திரிகையாளர்கள் சொல்ல யோசிச்சு பயந்துட்டு இருக்கிற இந்த வேளையில துணிச்சலாக இதை செய்ததற்காக மக்கள் சார்பாக, தமிழகத்தின் சார்பாக உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அங்கிருந்து ஆரம்பிப்போம்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார். என்னன்னா விகடன் எடுத்த முயற்சிக்கு முதல் ஒரு அரசியல் இருந்து வாழ்த்து உங்ககிட்ட இருந்து மட்டும்தான் சார். அது
நன்றி சார். நீங்க என்னன்னா எங்களுக்கு நீங்க சொல்றீங்க, நாங்க இந்த இடத்துக்கு வந்தது காரணம் என்னன்னா உங்களுக்கு ennore மேல உள்ள அக்கறை. நீங்க இது இங்க வர்றது, இது வந்து பார்வையிடுவது முதல் முறை இல்லை. கடந்த முறையே நித்யானந்த ஜெயராம் கூட இந்த ஆஷ்க்கு அந்த பிரச்சனைக்காக நீங்க வந்தீங்க. இப்பொழுது எப்படி சார் இருக்கு இந்த இடம்? நீங்க பார்த்து இங்க வந்து பார்வையிட்டு இப்படி இருக்கு இந்த இடம்.
அதாவது நான் இப்பதான் பேசிட்டு இருந்தேன், இவர் தான் ரொம்ப நாளா என்னுடைய ரசிகரா இருந்தவர்.
நல்லா இருக்கு.
அவர்கிட்ட நான் பேசிட்டு இருந்தேன். இதே இடத்துல நான் படப்பிடிப்புக்கெல்லாம் பல முறை வந்திருக்கேன், பல படங்களுக்காக. இன்னும் சொல்ல போனா அங்க இருக்கிற அந்த ரயில்வே பாலத்துல இருந்து இந்த தண்ணிக்குள்ள குதிக்கிற மாதிரி ஒரு காட்சி, குதிச்சு வெளியே உயிரோட வர முடியுங்கிற அளவுக்கு ஆரோக்கியமா இருந்த இடம் அது.
ஆனா அது பல வருடங்களுக்கு முன்னாடி எல்லா சுற்றுச்சூழலும் கெட்டு போயிடுச்சு, அதனால அதுல ஒரு பகுதி தான் இதுன்னு விட முடியாது. இப்ப நாங்க செய்யல நாங்க செய்யலன்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இந்த எண்ணெய் என்ன இறைவன் கொடுத்த வரமா?
ம், ம், ம்.
நான் கேட்கறது அதான். இவங்க யாருமே செய்யலைன்னா இந்த எண்ணெய் எங்க இருந்து வந்தது?
ம்.
இந்த மிரக்கலை செய்தது யார்?
ம்.
இந்த அற்புதத்தை நிகழ்த்தி காட்டியவர்கள் யார்? அப்படித்தானே பார்க்க வேண்டியிருக்கு.
ஆமா.
இல்ல இதுதான் செஞ்சாங்கிறத இப்ப ஒத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அதற்கான நிவாரணத்தை வந்து கவர்மெண்ட் செய்ய வேண்டியது, அது எமர்ஜென்சி.
ம்.
ஆனா நெருப்பு, அது தீயணைக்கும் படை வந்துடும்.
ம், ம்.
ஆனா நெருப்பு வச்சு அது யாருன்னு கண்டுபிடிச்சே ஆகணும். இது வந்து ஒரு கிரிமினல் ஆக்ட்ன்றது படிதான் நம்ம அதை திட்டம் போடணும். எப்படி ஒருத்தர் எவ்வளவு காஸ்ட்லி வண்டியா இருந்தாலும் அதால அடிச்சு ஒரு ஆளை கொன்னுட்டா அதுக்கான தண்டனைகளை அனுபவிக்கணும். அந்த தண்டனைகளில் ஒரு பகுதி என்னன்னா இனி வண்டியே ஓட்ட முடியாதுங்கிற மாதிரி லைசன்ஸை கேன்சல் பண்ணணும். அதே சட்டம் இந்த முதலாளிகளுக்கும் இந்த கம்பெனிகளுக்கும் பொருந்தும். அதுதான் சட்டம், அதுதான் நியாயம். அந்த பயம் இருந்ததுன்னா இந்த பொல்யூஷன் ஏற்பட்டிருக்காது. இந்த மாதிரி பொல்யூஷன் வந்ததுன்னா உங்க லைசன்ஸ் போயிடுங்கிற ஒரு அழுத்தமான சட்டத்தை மத்திய அரசும் கொண்டு வரல, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் பண்ணல. இனியாவது செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பரிந்துரை. இப்ப சும்மா இதான் சாக்குன்னு எலெக்ஷன் கிட்ட வருதுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு கட்சியை தாக்கிட்டோம்னா அந்த கட்சி இருக்கும் போகும், அதெல்லாம் நடக்கக்கூடியது அரசியல்ல. ஆனால் இங்க இருக்கிற மக்கள், நான் பார்த்து, நான் பேசுற கதை வந்து 35-40 வருஷ கதை. அதுல இருந்து ஏற்பட்ட மாசு இதுகள்னாலதான் வந்திருக்கு. இதுகள்னு நான் பேசும்போது விஞ்ஞானத்திலையும் முன்னேற்றத்திலையும் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு நினைச்சிட வேண்டாம், எனக்கு இருக்கு. ஆனால் மனிதனுக்கு உதவாத விஞ்ஞானம் அஞ்ஞானம். அது மனிதனுக்கு உதவுவதற்காகத்தான். அது வியாபாரத்திற்கு மட்டுமே ஒரு உதவும் மருத்துவம் மருத்துவமே கிடையாது. பார்மசூட்டிக்கல்ங்கிற பேர்ல அதுக்கு சட்டப்படி அதுக்கு அங்கீகாரம் இருந்தா கூட மக்களும் மனசாட்சியும் அதுக்கு அங்கீகாரம் கொடுக்கவே கொடுக்காது. அது அல்ல மருத்துவம். அதாவது வியாதியை உருவாக்கி மருந்து கொடுப்பது மருத்துவமே அல்ல, அல்லது வியாதியை தீராமல் பாதுகாப்பதும் மருத்துவம் அல்ல. அந்த மாதிரி இந்த நிலையை நீடிக்க வச்சுட்டு இவங்களுக்கு அன்றாடம் பொங்கலுக்கு போனஸ், தீபாவளிக்கு போனஸ் மாதிரி கொடுத்துட்டு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது. இந்த அன்றாட வாழ்க்கையை அவலத்திற்கு ஆளாக்கிட்டாங்க அவங்க. இது சகஜ நிலை திரும்பும் வரை அப்படிங்கிற ஒரு வார்த்தை அடிக்கடி நார்மல் சி வர வரலும் அப்படின்னு சொல்றாங்க. கோர்ட்லயும் பேசுறாங்க, பத்திரிகையிலையும் பேசுறாங்க. அவங்களுக்கும் அது ஒரு கடமை மாதிரி ஒரு டைம் லிமிட் கொடுக்குறாங்க. திரும்பும் அந்த சகஜ நிலை வக்கரமான சகஜ நிலையா தான் இருக்கும். அது எப்படி சகஜ நிலைங்கிற அந்த தலைப்புக்கே பொருந்தாத ஒரு நிலை தான் அது. இந்த அவல நிலைன்னு சொல்லலாம். அவல நிலையின் அளவை குறைத்தல், இதுதான் இப்ப பண்ண முடியும். அதுவும் 17ஆம் தேதிக்குள்ள ஒண்ணுமே பண்ண முடியாது என்பதை மாண்புமிகு கோர்ட்டுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பார்வையிட்ட வரையில் நான் வந்து எக்ஸ்பர்ட் கிடையாது.
சார், உங்க படகு ஃபாலோ பண்ணுறேன் சார்.
ஆனா இது முடியும் இது முடியாதுன்னு ஒரு கட்டடம் எழும்பும் போது நாளைக்குள்ள முடிச்சிருவோம்னா நம்ப மாட்டோம்.
உங்க படகு ஃபாலோ பண்ணுறேன், சரிங்களா?
நமக்கு தெரியும் அதோடைய அடுக்குகள் எவ்வளோ, எத்தனை படிகள் இருக்கு போக வேண்டியதுன்னு.
உங்க படகு கொஞ்சம் போயிட்டு எங்களுக்கு ஃபாலோ பண்ணுங்க சார். ஆமாம், நீங்கள் முன்னாடி போயிடுங்க, நாங்கள் ஸ்லோவாக போயிட்டு முன்னாடி போயிட்டு நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுங்க.
இதுல பார்க்கும்போது இன்னும் ஒரு வருஷம் ஆனாலும் இதை மொத்தமா கிளீன் பண்றதுங்கிறது நடக்காது. அது ஒரு வருஷமும் எப்படின்னா அந்த ஒரு வருஷத்திற்குள் மறுபடியும் இந்த மாதிரி கலப்படம் செய்யாம இருக்கணும். இது வந்து கலப்படம், இன்னும் சொல்ல போனா கிரிமினல் குற்றம் இது. கொஞ்சம் கொஞ்சமா சாகடிச்சா என்ன, ஒரே நாள்ல குத்தி கொன்னா என்ன?
விஷத்தை தானே ஏத்திட்டாங்க.
ஆமா, ஸ்லோ மோஷன் கொலைங்க, அதனால இது கொலையா வராதுங்கிற மாதிரி இருக்குது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப இவங்க மீனையே நம்பி இருக்கிறவங்க, கடலோடிகள் அல்ல இவங்க, இங்க இருக்கிறவங்க அவங்க.
ஆமாங்க சார். ஆமா.
அப்படிங்கும் போது இந்த மீனை பூரா அழிச்சுட்டா என்ன வியாபாரம் பண்ண போறாங்க? இவங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்க வைக்கிறது அரசுடைய பணி. அது சட்டத்தை முடுக்கி விட வேண்டும். இவர்கள் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். அது சொல்லாம இவங்களுக்கு தீபாவளி போனஸ், பொங்கல் போனஸ் கொடுத்து பிரயோஜனம் இல்லை. இப்ப நாங்கெல்லாம் வந்து உதவி பண்றோம் இல்லையா, அதை நான் சொல்ல விட்டுட்டேன். நாளன்னைக்கெல்லாம் இப்ப இல்லாத இடத்துக்கு நாங்க அனுப்புறோம். அதை போட்டோ கூட பிடிச்சி எடுக்கிறதுக்கு நான் வரல. நான் இதை போட்டோ எடுத்துட்டு போகத்தான் நாங்க வந்திருக்கோம். நாளைக்கு வருவாங்க. ஆனா நான் எத்தனை நாள் பண்ண முடியும்னு சொல்லுங்க. ஒரு காரை வித்துட்டு பண்ணலாம், அவ்வளவுதானே. அதுக்கு மேல பண்ண மாட்டாங்க யாரும்.
இங்க தேவை.
நிரந்தர தீர்வுங்கிறது வந்து தனி மனிதர்கள் பண்ண முடியாது. இந்த வள்ளல் பட்டம் பெறுவதற்காக நாங்கெல்லாம் வந்து பண்றது வந்து அபத்தமான ஒரு விஷயம். இது நான் பண்ண வேண்டிய கடமை. இவங்கெல்லாம் என்னுடைய, அதாவது நான் இப்ப நேத்தி இன்னைக்கு வரும்னு நினைக்கிறேன், பிக் பாஸ்ல பேசியிருக்கேன்.
நேத்து வந்தது சார்.
ஆமாங்க சார், நேத்து
அது எப்படி நீங்க முடிவு பண்ணலாம்? ஆழ்வார்பேட்டை போட் கிளப்பு, மாம்பலம், மயிலாப்பூர்ல இருக்கிற உயிர்கள் இதை விட விலை அதிகமான உயிர்னு நீங்க யாரும் முடிவு பண்றதுக்குன்னு கேட்டேன் நான்.
எப்படி மலிவானதுங்கிறத
நேத்து வந்து சார், நேத்து பேச
இவங்க உயிர் எப்படி மலிவாச்சு, அதுவும் இவங்க பார்வையில் எப்படி மலிவாச்சு?
கேக்குறது. ஆமா ஆமா.
ஒருவேளை நான் வீடு மாதிரி இங்க வந்துட்டா
ம் ம் ம்.
நான் பண்ற சத்தத்தை இவங்க தாங்குவாங்களா?
அது எப்படி சார் அவங்க நினைக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு மனித தன்மையற்ற செயலுங்கிறது எல்லா பக்கமும் மக்கள் தான்.
இல்ல, அது எப்படி? அது வந்து அமெரிக்கர்களிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொண்ட பாடம். பிஹெச்டியும் சயின்ஸும் எலக்ட்ரானிக்ஸும் மொத்தம் நம்ம கத்துக்கல. அங்க ஒரு செனேட்டர் பேசுறாரு, ஏன் பிற்பட்ட நாடுகளுக்கு ஃபேக்டரியை கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க, அங்க வந்து உயிர்களின் விலை கம்மிங்கிறாரு அவரு. அத அங்கேயே பேசுறாங்க, அவங்க அவங்களுடைய மன்றத்துல பேசுறாங்க. அது பதிவாகுது பத்திரிகையில. சோ உயிருக்கு விலை நிர்ணயிக்கிறார்கள் இந்த வியாபாரிகள். அவங்களும் உயிர் தாங்கிறத மறந்துட்டு பேசுற பேச்சு இது.
இந்திய அரசியல் கட்சி தலைவர்களே சார், தொடர்ந்து சூழலியல் பொருளாதாரத்தையும் காந்திய பொருளாதாரத்தையும் தொடர்ந்து நீங்க பேசிட்டு இருக்கீங்க. பேசிக்க நீங்க காந்தியவாதிங்கிறனால தொடர்ந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க.
சார், நான் வந்து காந்தியார் அவர்களை மறுதளித்து பேசவும் எனக்கு தைரியம் உண்டு. ஏன்னா நான் வந்து பெரியாருக்கும் சிஷ்யன்.
ஆனால் நான் வந்து இருக்கிறது ரெண்டு பெரிய மலைகளின் தோளில் நின்றுட்டு இருக்கேன் நான். ஸோ எனக்கு அந்த சப்போர்ட் இருக்குங்கிறதுனால அவங்களுக்கு இருந்த துணிச்சலை விட எனக்கு அதிகம். ஏன்னா அவங்க கொடுத்தது எனக்கு. ஸோ நான் அதுல பேசுறேன். நான் காந்தியார் சொல்ற நேத்தி கூட நான் மறுத்து பேசியிருக்கேன். அதை காந்தியாருடைய டாலரன்ஸ்ங்கிறத என்னால ஏற்றுக்க முடியாது. டாலரன்ஸ்ங்கிறது எப்படி தலைவலியை டாலரேட் பண்ணலாம், ஒரு நண்பனையோ இன்னொரு அடுத்த தெருக்காரனையோ டாலரேட் பண்றது வந்து போலி, அது ஹிப்பாக்ரசி. அதை டாலரேட் பண்ணக்கூடாது, அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும். முஸ்லிம் டாலரன்ஸ், இந்து முஸ்லிம் டாலரன்ஸ்ங்கிறாங்களே, அது நடக்காதுங்கிற நான். அது பொறுத்து கொள்ளுங்கள், சகித்துக் கொள்ளுங்கிறது வலியத்தான் சகிச்சுக்க முடியுமே தவிர அவனை என் சகோதரனாக ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் நான் வாழும் உலகம். காந்தியின் யுகம் வேறு, அவரை நான் மதிக்கிறேன். ராஜராஜ சோழனை எப்படி மதிக்கிறேனோ அது மாதிரி நான் இவரையும் மதிக்கிறேன். எப்படி புத்தரை மதிக்கிறேனோ, எப்படி பெரியார், அதுக்காக நானும் கைத்தடி வச்சுக்கிட்டு நடக்க முடியாது.
நம்ம கிளைமேட் சேஞ்சுக்கு சில ப்ராமிசஸ் பண்ணியிருக்கோம் சார். 105 டிகிரி செல்சியஸ் நம்ம சீல் பண்ணணும் அப்படிங்கிறத பண்ணியிருக்கோம். அப்படின்னா நம்ம ஃபாசில் ஃபியூல்ஸை குறைக்கணுங்கிறதான் நம்மளோட கமிட்மெண்ட்டு.
ஃபாசல் ஃபியூயல் குறைக்கணுங்கிறது வந்து உலகம் ஏற்படுத்த இவங்கெல்லாம் வந்து பின்தங்கி இருக்கிற கிராம உத்தியோகம். இது பழசு, பழையன கழியும். அதை எவ்வளவு சீக்கிரம் கழிக்கிறாங்க, அது இவங்களை கழிவுன்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்க தான் கழிவு.
இன்னொன்னு வந்து சார், இப்ப சிபிசிஎல் நிறுவனத்துல குறிப்பிட்ட கால அளவுல வந்து மாசு கட்டுப்பாடு சோதனை பண்ணணும் சார். இப்ப அந்த மாசு கட்டுப்பாடு சோதனை பண்ணலன்னு தான் இங்க இருக்க மீனவர்கள் சொல்றாங்க. மாசு கட்டுப்பாடு வாரியத்திலேயே ஒரு மாசு அடைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இதை ஓப்பனா சொல்லலாம். ஏன்னா அவங்கள எழுப்பணும் ஃபர்ஸ்ட். எழுந்தாதானே தெரியும் மாசுபடிஞ்சிருக்குங்கிறது அவங்களுக்கு. அவங்க நீண்ட நித்திரையில் இருக்கிறார்கள். அதை சட்டமும் மக்களின் குரலும் தான் தட்டி எழுப்ப முடியுமே தவிர இப்படி பண்ணிடுவேன் அப்படி இந்த வக்கீல் நோட்டீஸ் வெறும் பேப்பர். அவங்களுக்கு வேற ஏதாவது நம்பர் எழுதிக்கிறதுக்கோ அல்லது பலசரக்கு எழுதிக்கிறதுக்கோ எழுதாத பக்கத்தை பயன்படுத்திப்பாங்களே தவிர, இல்லைன்னா குப்பையில் போடக்கூடிய பேப்பர் தான் அது. பதில் வந்துகிட்டே இருக்கு, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் இங்க வந்து 5 வருஷம் ஆச்சு. உடனே உடனே உடனேன்னு சொன்ன அந்த மணி, அபாய மணி சங்கு எல்லாம் கேட்டது. ஆனா அவ்வளவுதான், ஊதிட்டு நிறுத்திடுறாங்க. வேலையை ஒண்ணும் செஞ்சதா தெரியல. நான் என்ன சொல்றேன், இப்ப மெர்கரி பேண்டு, ஐயோ அப்ப ஜுரம் இருந்தா எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா தெர்மாமீட்டர்ல மட்டும்தான் நான் மெர்கரி இருக்கு. இது மாற்று அப்படிங்கிறது இல்லவே இல்லையா? எதுக்குமே எல்லாத்துக்கும் மாற்று உண்டு, இந்த கம்பெனிக்கும் மாற்று உண்டு. இவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் உண்டானா இல்லவே இல்லை. இத்தனை கம்பெனிகள் இருக்க, இவங்களுடைய சேஃப்டி லைன் என்ன, பாதுகாப்புக்கான விஷயங்கள் கடைபிடிக்கப்படுகின்றனவா என்று கவனிக்கும் ஆட்கள். அது ஒரு ஆபீஸ் வச்சு கொடுத்துட்டோம், அது தூங்கும் எந்திரிக்கும் விலை போகும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா யாரா நம்புவாங்க இவங்க? இல்ல நான் தான் யாரை நம்புவேன்? Ennoreக்கு ஏற்பட்டது சென்னைக்கு ஏற்பட எவ்வளவு நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆக்சுவலி சுற்றுச்சூழல் தானே சார். இங்க இருக்க மீனவர்கள் தான் மீன் பிடிப்பாங்க. அந்த மீன்லயும் கூட அந்த மாசு கலந்துருக்கலாம். அங்க இருக்கதான் வந்து சாப்பிடுவாங்க.
இல்ல, இதுக்கு இவங்க என்ன காரணம் வேணா சொல்லுவாங்க. இவங்க என்னன்னா, எப்படி எண்ணெயில தானே போட போறீங்க மீனை கொண்டு போய், நாங்களே
இதே வேலையில கொடுத்துருக்கோம்.
முன்னாடியே தடவி கொடுத்துட்றோம் அப்படியே சாப்பிட்டுக்கன்னு சொல்லக்கூடியவங்க தான் அவங்க. ஏன்னா இது மாதிரி இடங்கள் பல உலகம் எங்கிலும் இருக்கிறது. அதை மக்கள் தான் போராடி சரி செஞ்சிருக்காங்க. அங்கெல்லாம் மேல்நாடு நல்லா இருக்காங்க, அங்கேயும் நல்லா இல்லை, அங்கேயும் மக்கள் இந்த மாதிரி இருக்காங்க.
ம் ம்
அது இதுக்கு வியாபாரத்துக்கு தோல் வித்தியாசம் கிடையாது, இன வித்தியாசம் கிடையாது, ஜாதி கிடையாது.
ம்
அவங்களுடைய ஒரே கடவுள் காசு தான்.
ம்.
லார்ஜர் பெர்ஸ்பெக்டிவ் என்ன தீர்வா இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
அவங்க செலவு பண்ணணும். இந்த டேமேஜுக்கான டெமரேஜ் அவங்க கொடுத்தாங்கன்னா, இந்த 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 நாசத்துக்கான விலையை அவர்கள் கொடுத்தாகணும். அப்படி கொடுக்க மறுத்தால் அதை அரசு கண்டிப்பாக அதை செய்ய வேணும். ஏன்னா இதை நம்பி மட்டும்தான் இந்தியா இருக்கிறதுன்னா இது தவறான இந்தியா.
சார், இது ஆக்சுவலி பொதுத்துறை நிறுவனம் தான் சார் சிபிசிஎல் அப்படிங்கிறது வந்து மத்திய அரசு கண்ட்ரோல்ல தான் வருது.
ஆமா,
இப்போ பார்த்தோம்னா இப்ப சில மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரே நாடு ஒரே பூமி ஒரே எதிர்காலம்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி பல நாட்டு தலைவர்களை கூப்பிட்டு மீட்டிங் போட்டாரு.
நான் ஒண்ணு சொல்றேன், கட்டவரல் தானே போனா போகுதுன்னு நம்ம விட்டதுனாலதான் நம்மளுடைய சொசைட்டியே அப்படி இருக்கு. கட்டவரல்ல உங்களுக்கு சீழ் பிடிச்சதுன்னா ஆளே காலி. கேங்கரின்னு சொல்லக்கூடியது கட்டவரலுக்கு வந்தா ஆளே காலி.
ஆமா ஆமா
அதனால எல்லாமே கனெக்டடு. தலை உயர்ந்தது கட்டவரல் கம்மின்னு நீங்க சொல்ல முடியாது. அது நமக்கு அப்படியே சொல்லி பழக்கிட்டாங்க. நம்ம புராணங்கள் சொல்வதெல்லாம் அதுதான். அதை மறுதளிக்கும் ஆட்கள் நாங்கள்லாம்.
ரொம்ப ம் ம்
எனக்கு கட்டவரலும் முக்கியம். ஏன்னா நீங்க சொல்ற அதே கிருஷ்ண பகவான் அந்த கட்டவரல தான் வாயில வச்சுக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதை மறந்துடாதீங்க
ஆனா அவங்க சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணாவே இருக்குங்களே சார். இப்ப COP28 மாநாட்டுல கலந்துக்கிட்டாரு, நம்ம கால அவகாசமே கிடையாது, உடனடியா தீர்வு வேணும்னு மோடி அங்க பேசுறாரு.
சார். நான் சொல்றது வந்து அவங்க பண்றது அரசியல். இப்ப கிட்டத்தட்ட அது வந்து ஒரு அரசியல் லட்சணமாவே மாறிடுச்சு.
ம்.
சொல்வதும் செய்வதும் வேறு வேறாக இருக்க வேண்டும் என்று.
ஆமா, வேற முரணா இருக்கு.
ஆனா வியாபாரி அப்படி இல்லை. இவர்கள் பயந்தாக வேண்டும். எதையும் விலைக்கு வாங்கிடலாங்கிற தைரியத்தை அவர்களுக்கு மக்கள் கொடுக்க கூடாது. அதுக்கு நீங்க அரசுக்கு எந்த விதமான அழுத்தத்தை கொடுத்தாலும் தவறு கிடையாது. நான் இன்னைக்கு இன்னும் அழுத்தமான ஒரு வார்த்தை சொல்றேன். நம்மளை போன்றவர்கள், உங்களை போன்றவர்கள் 13 பேர் துப்பாக்கி சூட்டுல சட்டத்துக்கு பிறகுதான் அதை கவனிப்போம்ங்கிறது வரக்கூடாது. அதாவது இதற்கான தீர்வு மக்கள் நலனாக இருக்க வேண்டுமே தவிர துப்பாக்கி சூடாக முடியக்கூடாது. ஏன்னா இவங்க எவ்வளவு நாள் தான் பொறுமையா இருப்பாங்க? இல்ல நான் தான் எவ்வளவு நாள் பொறுமையா இருப்பேன்? அங்க யாரோ ஒருத்தர் லீட் பண்ண மாதிரி நான் இதை லீட் பண்ண எவ்வளவு நாள் ஆகும்? ஏன்னா மிரட்டுறாருங்கிற மாதிரி இருந்ததுன்னா இது மிரட்சி இல்லைங்க, எங்களுக்கு வேலை நடக்கணும்.
ஒரு வாரம் ஆச்சு சார்.
மிரட்டுவதற்காக நான் சொல்லலை, நான் கண்டிப்பா வருவேன். இதுதான் என்னுடைய அரசியல்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பரவாயில்ல, இருக்கட்டும். என்னங்க இது என்ஜிஓவோட சேர்ந்துக்கிட்டு வெறும் கூச்சல் போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, என்ஜிஓ மேல எனக்கு பெரிய மரியாதை உண்டு.
கடைசி
எஞ்சிய மனிதாபிமானம் அங்க இருக்கிறதாக நான் நினைக்கிறேன்.
அதனால அவங்க கூட என்ன சேர்த்து ஐயா நீங்க அரசியல்வாதியே கிடையாது, NGO கூட விளையாடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அது பெருமை தான் எனக்கு.
தண்ணீர் கொட்டக்கூடாது, தண்ணீர்ல எண்ணெய் கொட்டக்கூடாது, ஒரு அடிப்படையான அறம். அந்த அறம் கூட இப்போ உள்ள நிறுவனங்களுக்கு இல்லையா?
கிடையவே கிடையாது. அதான் சொன்னேனே, அவர்களுடைய அறம் வியாபாரம், அவர்களுடைய கடவுள் பணம், பாக்கி எல்லாம் மேல் பூச்சி தான், வாய் அலங்காரம் தான்.
நம்ம வந்து டிஜிட்டல் இந்தியான்னு பேசுறோம் சார், ஆனா இவ்வளவு மனிதன்மையற்ற செயல்கள் செஞ்சதுக்கு பிறகு
இதுதான் டிஜிட்டல் இந்தியா, இதுதான் டிஜிட்டல் இந்தியா, இதுதான் டிஜிட்டல் இந்தியா உங்களுக்கு, இதுதான் டிஜிட்டல் இந்தியா. இவர்களை அவர்களின் கழிவு அதை அள்ள சொல்றாங்க. இவங்களுக்கு அதுக்கான மெஷின் கிடைக்கல. அவ்வளவு பெரிய மெஷின்கள் கண்டு பார்க்க போற இடத்தெல்லாம் மெஷினும் கம்பிகளும் நீட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு கக்கூஸ் வாளி கொடுத்து அனுப்புறாங்க எண்ணெய் அள்ளுறதுக்கு.
ஆமா சார், ஆமா சார். அது கையில கிளவுஸ் கூட கொடுக்காம.
இந்த மாதிரி ஒரு கிளவுஸ் கொடுத்தா என்ன கெட்டு போயிடுறாங்க. அது கூட கொடுக்காம இவங்களை அனுப்புறாங்க. ஏன்னா இந்த ஆடுகள் இதற்காக என்று முடிவு பண்ணிட்டாங்க. அந்த பிரியாணியை சமைக்க போறது யாரு, அதுக்கான ஏற்பாடு, அதற்கான சமையல் குறிப்பெல்லாம் கொடுக்கறது யாரு, அவங்க எல்லாம் பார்த்து அவங்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும்.
நான் செஞ்சிருந்தேன், முன்னாடியெல்லாம் செஞ்சிருக்கணும். ஆல்ரெடி நீங்க வந்திருந்தீங்க. சொல்ல போனா ஆனந்த விகடன்ல ennore மையம் கொண்ட அந்த இதுலயே அந்த தொடர்லயே கூட நான் ennore பத்தி டீட்டெயிலாவே எழுதிருந்தீங்க, ஒரு எபிசோட் ஃபுல்லாவே எழுதிருந்தீங்க, நேரடியா வந்து பாத்துருந்தீங்க. ஆனா தொடர்ச்சியா நடந்துகிட்டே தானே சார் இருக்கு. யார் மேல பெருசா நடவடிக்கை எடுத்த மாதிரி கூட தெரியவே இல்லை.
சார், இந்த கொக்கு செத்து போயிடும் சார்.
ஆமா சார்.
இப்ப இங்க வர்ற பறவைகள் எல்லாம் ஆல்ரெடி சிலது செத்து போச்சு. ஆனா இப்ப நீங்க இதையே நீங்க அமெரிக்காவுக்கு இந்த செய்தி அனுப்பிச்சீங்கன்னா அந்த பறவை போட்டோவை போட்டு உடனே அவங்க பதறுவாங்க. இந்த பறவைக்கு என்ன பதில் சொல்றீங்க, இந்த பறவைக்கு என்ன பதில்? ரெக்கை கிடையாது இந்த பறவைகளுக்கு. இவங்கள பாண்டு சட்டை போட்ட பறவை இவங்க. இன்னும் வீட்டுல வேற இருக்காங்க காத்துக்கிட்டு, சின்ன பறவைகள் குஞ்சுகள் எல்லாம் பொறிச்சு வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம என்ன கருணை காட்ட போகிறோம்? அதாவது எல்லாத்துக்கும் மாற்று உண்டுங்கிறதுக்கு பேர் உதாரணம் இந்த திமிங்கல எண்ணெயை வச்சுதான் விளக்கு கொளுத்துவேன்னு ஐரோப்பா பூரா நம்பிக்கிட்டு இருந்துச்சு. நம்மகிட்ட கேட்டிருந்தா விளக்கெண்ணெய் சொல்லியிருப்போம், ஐயா விளக்கெண்ணெய் அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க, அது பயன்படுத்தலாம், திமிங்கலத்தை கொல்ல வேணாங்க, அது மூத்த உயிர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இது எல்லாத்துக்கும் மாற்று உண்டு. நான் சூடோ சயின்ஸ் அல்ல நான் சொல்றது, சயின்ஸ்லயே இருக்கு. அப்படி இல்லைங்க இதுதான் ஒரே வழின்னா அது வேணாங்கிறேன் நான்.
அண்ணா உள்ள அந்த ஆயில் போடல, எல்லாம் படலாம் அப்படியே நிக்குதுண்ணா.
உலகமே அந்த முடிவுக்கு வந்து ஆமா, பிளாஸ்டிக் விரிச்ச மாதிரி இருக்குங்க, தண்ணி மேல தின் பிளாஸ்டிக் விரிச்ச மாதிரி இருக்கு.
இன்னும் போடல. ஆமாண்ணா, ஆமாண்ணா. அன்னைக்கு வர சொல்ல.
இங்க பாருங்க, இது புதுசு இல்ல, ஏற்கனவே செய்யப்பட்டதுதான். ஆனால் தொடர்ந்து செய்வோம்னு அனுமதிக்க முடியாது. ஏஜென்ட் ஆரஞ்சுன்னு ஒண்ணு வியட்நாம் பூரா அடிச்சாங்க இல்லையா, அதற்கான பலன் இன்னும் 40, 45, 50 வருஷம் ஆகி கூட இன்னும் மாறல. அது இதுவும் அப்படிப்பட்ட விஷயம்தான். இதெல்லாம் மேங்க்ரோவ்ஸ். இன்னும் சொல்ல போனா இந்த கோசத்தலையாறு இவங்கெல்லாம் நாமெல்லாம் குரங்கா இருந்த போது ஓடிக்கிட்டு இருந்தாரு.
அது மேல கை வைக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. இல்ல எனக்கு இது லைசன்ஸ் கொடுத்துருக்காங்கன்னா கொடுத்தது யாரு?
நமக்கு ட்ராஜடி ஒரு ஹிஸ்டரி இருக்கு சார். போபால்ல அவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு. அது நடந்தும் இந்த
அதான் போபால்ல என்ன கணக்குன்ற சொல்றேன். இவங்க காம்பன்சேஷன் போது போபால்ல கொடுத்த மாதிரின்னு சொன்னாங்கன்னா அதை விட பெரிய துரோகம் எதுவும் இருக்க முடியாது. 5000 பேர் இருந்ததுக்கு $400 மில்லியன் கொடுத்தாங்க. அது மொத்தமா கணக்கு போட்டான்னா ஒரு உயிருக்கு 27,000 ரூபாய் வரும். ஆனால் இதே அமெரிக்காவில் நடந்திருந்தா $375,000 கொடுக்கணும். அதனாலதான் அவங்க இந்த மாதிரி தேர்ட் வேர்ல்ட் கண்ட்ரியில வந்து வியாபாரம் பண்ணலாம், இந்த மாதிரி விஷ ரசாயனங்களை வந்து உருவாக்குவது இந்த மாதிரி இடத்துல பண்ணா நம்ம மக்கள் சௌகரியமா இருப்பாங்கன்னு.
எல்லா இடங்களையும் மலிவா தான் இருக்கு.
இதுல பெருசா அமெரிக்காக்காரன் பண்றாங்கிறது இல்லை, இப்ப நாமளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மத்திய சென்னையில இருக்கிறவங்களுக்கு வந்து சௌகரியமா இருக்கலாம், இது கார்னர் தானே, அது பார்த்துப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, கடுமையா வாழ்ந்து பழகிட்டாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப கொடூரமான மனிதாபிமானமற்ற செயல்.